S P Balasubrahmanyam, S Janaki, L R Eswari ஆகிய மூவரும் இணைந்து பாடிய ஒரே பாடல் குறித்த சிறப்பு பதிவு இது.
காதல் அந்த மூன்றெழுத்து இனிக்கும்.
இந்த பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் வெளிவந்த அமரகாவியம் என்ற படத்தில் இடம்பெற்றது. இது ஒரு ஹிந்தி படத்தின் மறு ஆக்கமாகும்.
ஒரு உல்லாச பூங்காவனம்.
L R Eswari, S P Balasubrahmanyam, S Janaki ஆகிய மூவரும் ஒரே காலகட்டத்தில் பணிபுரிந்தாலும் இந்த ஒரு பாடலை மட்டுமே இணைந்து பாடியுள்ளார்கள். இந்த படத்தில் பிரபு நடிப்பதாக இருந்து பின்னால் அது தவிர்க்கப்பட்டது. அமரகாவியம் திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் வாலி எழுதிய பாடலாகும்.
ஆலாபனை மலர் மஞ்சத்தினால.
இதுபோன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.